அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த கம்பர்சர் ஓடுறதுலலாம், இந்த போரில் கம்பர்சர் வச்சு ஓட்டுறோம் இல்லைங்க, அதெல்லாம் நம்மளுக்கு பெரிய தலைவலி. என்ன தலைவலினா, இப்படி வந்து உள்ளே வந்து காலா நாட்டாக கட்டி கட்டி பைப்பீவே அடைச்சிக்குமுங்க, அப்புறம் தண்ணியே வராது. இது நிறையா பேர் அழுதுருப்பீங்க. நாங்கள்லாம் அப்படி அழுது அழுது பார்த்துட்டு தான் எல்லாம் கம்ப்ரஸர் பிடுங்கி பழைய இரும்புக்கு போட்டு பூரா மோட்டரே போட்டோம். ஆனால் வந்து கம்ப்ரஸரில் இப்படி கரை கட்டாமல் ஓட்டுறது எப்படி அப்படிங்கிறத பங்காளி வந்து ஒரு ஐடியா பண்ணி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காரு. அதுக்கு அது எப்படின்னு கேட்டுக்கலாம். இன்றைக்குமே வந்து மோட்டரில் ஓடுறதுக்கு தண்ணி நிறைய வேணும். எனக்கு பங்கு ரொம்ப கம்மி கம்மியானதான் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கிறதெல்லாம் கம்ப்ரஸரில் தான் ஓட்டி ஆகணும்.
ம் வேணும் கம்பல்சரி தண்ணி நிறைய வேணும்.
அப்படி கம்ப்ரஸரில் ஓட்டும் போது இப்படி கட்டிருச்சு அப்படின்னா அந்த பைப் முடிஞ்சுதுங்க. இன்றைக்கி முதல்ல வந்து பூரா பிவிசி இருந்துச்சு, இப்போ பூராமே கருப்போஸ் போட்டோம். ஆனால் கருப்போஸ்லேயும் இப்படி கட்டுந்தேனுங்க, கருப்போஸ்லேயும் கட்டுமுங்க.
கருப்பூஸ்லேயுமே
அந்த கட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து பங்காளி ஒரு சின்ன செட்டப் பண்ணி வச்சுருக்காரு. அந்த செட்டப் பற்றிட்டே இன்றைக்கி கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். இது நல்லா காமிச்சிருங்க. பைப் பாருங்க, சும்மா இதில் எத்தனை எம்எம் பங்கு ஒரு பைப்பு?
ஒன்றரை இன்ச்சு திக்னஸில் இப்போ ஒரு இன்ச்சு ஹோல்ஸ் இருக்குது.
ஆஹா, இந்த எம்எம் கணக்கு pipe M M
pipe வந்து four KG,
four K G four K G pipe. இது வந்து நாற்பது கேஜி கரை கட்டியிருக்கு இல்லைங்களா?
அது அரை இன்ச்சே போயிடுச்சு.
அரை இன்ச்சே போயிடுச்சு.
ஒன்றரை இன்ச்சில் அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தான் இருக்குது ஹோல்ஸ்.
ஒரு இன்ச்சே இல்லைங்க, முக்கால் இன்ச்சு தான் இருக்குது நடுவில். அதனால் வந்து அது எப்படி பண்ணி வச்சுருக்காருன்னு பார்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த செட்டப் பண்ணதுக்கப்புறம் ஒரு துளி கூட கரை கட்டாது.
கட்டும், ஒரு எயிட்டி பர்சன்ட் கட்டாது, டுவெண்ட்டி பர்சன்ட் கட்டும்.
ஆ, ஓ, எண்பது சதவீதம் கம்மி பண்ணலாம்.
கம்மி
அதாவது வந்து இது ஒரு பத்து வருஷத்துக்கு ஓடுதுன்னா அது ஒரு முப்பது வருஷத்துக்கு ஓடு.
ஓடு. அதுக்குள்ளே டிஃபால்ட்டாக நீங்கள் வந்து மேலே உருவி எடுத்து இறக்குனீங்கன்னா ஓஸில் வளைஞ்சதுன்னா கேளாம் வெளியே போயிடும்
ஓ, ஈஸியாக போயிரு.
போயிடும். ஊ ஓசை உருவி எடுத்து இது பண்ணிங்கன்னா வெயில் உருவி எடுத்துகிட்டு அப்போவே போட்டிங்கன்னா ஓஸ் உருவியில் மடங்கும், அப்போ விட்டு போயிடும்.
ஓசுரி வெயிலில் போட்டு ஆ ம்
லைட்டாக இருக்கையில் விட்டு போயிருங்க.
இப்படி
திக்னஸ் ஆகிடுதுன்னா கட்டியாக பிடிச்சிக்கோ. லைட்டாக இருக்கையில் ஒரு நாலு வருஷத்துக்கு ஒருக்கா ஏதோ கம்ப்ளைண்ட் ஆகி ஏதோ ஒன்று பண்ணிங்கன்னா வெளியே எடுப்பீங்க. வெளியே எடுக்கையில் அதை விட்டு அப்படியே தண்ணி பைப்லேயே வெளியே வந்து கம்பர்சன் பைப்பில் பே பேப்பருக்குன்னா அந்த லைட்டில் அந்த கம்பர்சன்லேருந்து
சும்மா பேப்பர் கணந்தான் இருக்குது. நீ வச்சுருக்கார் பங்காளி. ஆ, அதை சொல்லிடுங்க பங்கு.
ஒரு சைடு இன்புட்டு, ஒரு சைடு அவுட்புட்டு.
ஆ
வேர்க்கிற தண்ணி வந்து இன்புட்லேருந்து வர்றதும் சரி, அவுட்புட்டில் வெளியே போகிறதும் உள்ளே இதுக்குள்ளே நின்றுக்கும்.
ஆ ஆ, இப்போ திறந்து விடுவார்.
இன்புட்டு இது, அவுட்புட்டு இது.
சரிங்க.
இன்புட்டில் இன்புட்லேருந்து வர்ற இது ஏரில் இருக்கிற வேர்க்கிற தண்ணி வந்து உள்ளே நின்றுக்கும்.
ம்
அவுட்புட்டில் போகிறதும் தண்ணி உள்ளே போகாது, கம்பர்சனுக்குள்ளே போகாதனால அது கேளாங்கட்டாது.
ம் சரிங்க.
அந்த வேர்க்கிற தண்ணி
ம், லைட்டாக திறங்க. ஆ உள்ளே இந்த பாலாட்டம் இருக்கிறத போய் கரையாக கட்டுறது இல்லைங்களா?
ம் ஆமாம் ஆமாம்
அந்த பாலாட்டம் இருக்கிறது வந்து இந்த சிலிண்டருக்குள்ளேயே தேங்கி.
ஆமாம்.
இது எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிடுங்க பங்கு.
பழைய சிலிண்டரு தான்.
ஆ
சிலிண்டரை ஓட்ட பொறுத்து வேலை செய்யணும். வேலை செய்யலை கம்பல்சரி கீழே இருக்கிற நாசில் பிடுங்கி விட்றணும். இல்லை அப்படின்னா வெடிச்சு போயிடும் சிலிண்டரு. கேஸ் வெல்டு வச்சிங்கன்னா லாக் ஆச்சுன்னா வெடிச்சு போயிடும் சிலிண்டரு.
அப்படிங்களா? ஓ, அது கீழே வந்து இப்போ லேசாக ஏர் போயிட்டு தான் இருக்குமா?
இல்லைங்க, ஏர் ஹோல்ஸ் இருந்தால் மட்டும்தான் வெல்டு வைக்கல சூடு வெளியே போகும்.
ம் ஆஹ
இந்த நம்ம நாப் இருக்குது இல்லை, இந்த நாபு சிலிண்டர் மாட்டுற நாப்பை கழட்டி எறிஞ்சிடணும்.
ஆமாங்க.
அப்போ வெல்டு வைக்கல சூடு ஏறிச்சுன்னா அந்த ஓட்ட வழியே வெளியே போயிடும்.
ஓகே. ஆஹா, வெல்டு வெல்டு வைக்கும்போது சொல்கிறீங்க.
பெரிய ஆமாம் ஆமாம்
கேஸ் வெல்டு அடிக்கும்போது வெடிச்சிரு இல்லைன்னா. இப்போ அந்த நாசில் கழட்டி எரிஞ்சு போட்டு தான் அது முக்கால் இன்ச்சு பைப்புங்களா?
ஆமாம்
முக்கால் இன்ச்சு பைப் போட்டு வால்வு வச்சிட்டிங்க.
வால் வச்சுக்கிறேன், மேலேயுமே வால் வச்சுருக்கிறேன்.
அது எத்தனை நாளைக்கு ஒருக்கா திறந்து விடுவீங்க?
அது தண்ணி இருக்கிறத பொறுத்து, தண்ணி கம்பர்சன் ஓடுறத பொறுத்து திறந்து விடலாம்.
இல்லை எத்தனை நாளைக்கு ஒருக்கா? சும்மா ஒரு ஐடியா.
சிலிண்ட்ரு ஒரு ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா திறந்து விடலாம். நாளைக்கு ஒருக்கா நம்பிடும்.
நாலு நாளைக்கு ஒருக்கா. நாலு நாளைக்கு ஒருக்கா நம்பிடுங்கிறாருங்க. திறந்து விட்டு இந்த பாலாட்டா வெளியில் போச்சு இல்லைங்க. இப்போ அதுதான் வந்து இந்த கரையாக போய் பைப்பில் கட்டிக்கிறது. இந்த நாலு நாளைக்கு ஒருக்கா அதை ஓப்பன் பண்ணி விட்டால் இதே வெளியில் போயிரு, கரையே கட்டாது. ஓசுமே முப்பது வருஷம் தான் லைஃப் வருங்க பங்கு. அப்புறம் அது வரைக்கும் ஒன்றும் புது ஓசு போட்டுக்கலாம்ல.
ம்
இது நாலு வருஷத்துக்கு ஒருக்கா பழி எடுத்துங்க. நம்ம போட்டு இழு இழு இழுத்து அப்போல்லாம் வயசு இருந்தது. இன்னையெல்லாம் போய் அங்கே இன்னும் அசைக்க முடியாதுங்க.
இப்போ நான் இழுத்து கேட்டுறேன் பார்க்குறீங்களா?
இல்லை உங்களுக்கு ஒன்றும் வயசு இருக்குது.
இல்லை, நான் இழுக்கவே மாட்டேன். கழட்டி விட்டுனா அப்படியே போகும் மேலே.
ஓ, ஆன் பண்ணி விட்டு விடுறது, அதே வெளியில் தள்ளிடு.
ஆன் பண்ணி விட்டு பிடிச்சிக்குவேன். வெளியே தள்ளிடு.
தண்ணி இருக்கிற மட்டத்துக்கு தள்ளுமா இல்லை அது மேலே?
தண்ணி இருக்கிற மட்டும் இல்லைங்க.
தண்ணி இல்லை மட்டத்துக்கு தள்ள. ஆனால் தண்ணிக்கு மேலே வந்தா
தண்ணின்றது நாற்பது அடி இழுக்குது. அப்புறம் நாற்பது அடிக்கு மேலே சுரங்க இழுத்துக்குவேன்.
அப்புறம் என்னங்க நாற்பது அடி இழுத்துடல, எட்நூறு அடி விட்டு இழுத்தா மனுஷன் என்னவ?
எட்டு அடி விட்டு இழுத்தா சிலிண்டரை போட்டு சிலிண்டரில் வண்டியை கட்டி இழுக்கணும்.
இல்லை நானே சும்மா இழுத்துருக்கிறேன்னா உடம்புல எவ்வளோ வலு இருந்திருக்கும்னு பாருங்க.
அது நீங்கள் ஃபிசிக்கல் ஒர்க்கு, அதான் இதுக்கெல்லாம் ஃபிசிக்கல் ஒர்க் ஃபிட்னஸ் ஒர்க்கெல்லாம் செய்யக்கூடாது. மைண்ட் ஒர்க் தான் செய்யணும். ஹார்ட் ஒர்க் செஞ்சீங்கன்னா தோற்று போயிடுவீங்க.
அது
இதில்
கட்டாயமா. இதை இதான் செட்டப்புங்க. இப்படி செட்டப் பண்ணிக்கங்க. பங்காளி நம்பரும் போடுறேன். அப்படி யாராவதுக்கு இந்த செட்டப் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். பங்காளிக்கு ஃபோன் பண்ணிடாதீங்க. வேங்க வாங்க இப்படி ஆடுது.
இப்போ தான் லோடாக இருக்குது சிலிண்டர்.
ஓஹோ, போர்லேருந்து வர்ற தண்ணி கிணத்துக்குள்ள விழுகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. கிணத்துக்குள்ள விழுந்துட்டு இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு காங்கிரீட் போட்டுருங்க வாங்க.
இல்லை, அதுக்கு வேறு ஒரு ஐடியா வச்சுக்கிறேங்க. அது கரண்ட்டே வரணும் நமக்கு. அதான்
இந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பண்ணி எவ்வளோ நாளுங்க வங்காச்சு?
இது பண்ணி ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்குங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் இல்லை. என்றது கம்ப்ளைண்ட் ஆகி போரு எல்ஜி கம்பர்சன் வச்சுருந்தேன், கம்ப்ளைண்ட் ஆகி அப்புறம் போரில் கம்பர்சன் லோடு தாங்காமல் கம்பர்சன் போய் ஓசும் போய் மறுபடியும் தூக்கிட்டு வந்து போட்டதுக்கப்புறம் இப்போது இந்த வேலையை செஞ்சு ஓடுறதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம்
லோக்கல் கம்பர்சன் தான் ஓடு.
ம்
மணிக்கு பத்தாயிரம் லிட்ரு, எட்டாயிரம் டு பத்தாயிரம் லிட்ரு வெளியே அவுட்லெட் தள்ளும்.
பரவாயில்லைங்க. பைப் எத்தனை இன்ச்சு?
ஓ உள்ளே போகிற பைப் வந்து ஒன்றரை இன்ச்சு, வெளியே அவுட்லெட் கொடுத்துருக்கிற பைப் வந்து பிளாஸ்டிக் பைப் வந்து ரெண்டு இன்ச்சு.
ம் ஏன்னா வந்து இன்றைக்கி இந்த கம்ப்ரஸர் வந்து பெரிய தலைவலி. நிறையா பக்கம் போட்டு இந்த கரை பிடிச்சி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி பண்ணிவிட்டு விட்டு மோட்ரு போட்டால் தண்ணி பற்றாது இல்லைங்களா?
இல்லை, இப்போ எனக்கு இருக்குதுங்க. பத்தாதவங்களுக்கு பத்தாதவங்களுக்கு வந்து மோட்டரை போட்டு ப பத்தாம் பத்தாம் முட்டு ஸ்டேஜு ட்ரை ரன் ஆகி ஆகி மோட்ரு அடிக்கடி காயில் போகுது.
உங்களுக்கு இருக்குது ப
இதாக இருந்தால் பெஸ்ட், செலவு கம்மியாக இருக்குது.
பெஸ்ட்டு. அங்கே அந்த தோட்டத்துலேயும் கம்ப்ரஸர் தான்.
எந்த தோட்டத்துலைங்க?
தெற்கு
தெற்கு பூரா கிணறுங்க, பூரா சப்பு.
கிணறு அங்கே போரே இல்லை.
ஆமாங்க, போர் இல்லைங்க.
அதனால் வந்து இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பங்காளி நம்பர் கீழே போடுறேன். ஏதாவது மேலும் தகவல் வேணுன்னா வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. பங்காளி உங்களுக்கு கூப்பிட்டு எல்லாம் விளக்கம் சொல்லுவார், இந்த சிலிண்டர் எப்படி செட் பண்ணுறதுனெல்லாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இருக்கிறதெல்லாம் வந்து நிறையா ஓட்டாமல் நிறுத்தி வச்சுருக்கிறதுக்கு காரணமே இந்த கரை பிடிச்சி அடைச்சிக்கிறது தானுங்க. இந்த அடைக்கிறதுலேருந்தே நிறைய ஓட்டுறதில்ல, மோட்டருக்கு தண்ணி பற்றுறதில்ல. அதனால் சும்மா விட்ருப்பீங்க. இந்த குறைவான தண்ணி இருந்தாவே போதும். அப்புறம் பங்காளி சொல்கிற கருத்து என்னென்னா, நேராக போர்லேருந்து விட்றதுக்குமே கிணத்துல விட்டு எடுத்தாச்சுன்னா ஆயிரம் டிடிஎஸ் கம்மியாகுதுங்கிறீங்க.
ம் கண்டிப்பாக நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் வரும்.
போர்லேருந்து வர்றது எத்தனை டிடிஎஸ்ங்க? நாலாயிரத்து ஐநூறு டிடிஎஸ் எப்பட்றா எங்கள் ஊரில் வந்ததுன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் நொய்யலா தோரத்தில் இருக்குது. அப் நாலாயிரத்து ஐநூறு டிடிஎஸ் சிறுவாணி தண்ணி ஓடிட்டு இருந்த ஆற்றுக்கிட்ட இப்படி ஆகிடுது இல்லைங்களா?
ஆற்றுக்காலில் இப்படி இருக்குது.
அப்புறம் இதுக்கெல்லாம் இந்த விலையெல்லாம் கொடுக்கணும் இல்லைங்க. நம்ம செஞ்ச செயலுக்கு விலையெல்லாம் கொடுப்போம். அதுதான் அடுத்த தலைமுறை இங்கே எப்படி இருக்கும்னு தெரியல. இன்னும் வயலை கட்டி மண்ணில் நிறுத்தினா இன்னும் கொஞ்சம் கம்மியாகுங்களா?
ஆஹா, வயலை கட்டி நிறுத்தியில் தண்ணி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு எவாப்ரேட் ஆகும் சீக்கிரம். இப்போ இந்த வெயிலில்
இல்லை, எவாபரேட் ஆகுவங்க. நீங்கள் வயல் கட்டி நிறுத்தியிருந்தீங்களா? இல்லை, இப்போ கிணத்துல விடுறதுல விட டிடிஎஸ் வயல் விட்டால் கம்மியாகுமாங்கிற.
வயல் கட்டி ம் ஆகும். அந்த மண் மலடாகி போயிடும்.
ஓ, அந்த மண் அவுட் ஆயிரு. அப்போ கிணறு அவுட் ஆயிருமில்ல கொஞ்ச நாள்ல.
கிணறு அடைச்சிக்கணும் பூரா, சலக்கால் பூரா வராது. அதனால தான் என்ற கிணத்துல தண்ணி நிற்கிறதுக்கு காரணமே.
ஓ, இப்போ கிணறு நம்ம தண்ணி நின்னது வந்து போர்லேருந்து உழுகிற தண்ணி தான். இந்த டிடிஎஸ் அதிகமாக இருக்கிற தண்ணி உளுந்து உளுந்து ஜலக்கால் பூரா அடைச்சிடுது இல்லைங்களா? இப்போ கிட்டத்தட்ட அது
ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக நிக் மூணு வருஷமாக நிற்கிது. ஆரம்ப ஸ்டேஜில் கா கிணறு நின்னது.
சரிங்க.
அப்புறம் காவாசிலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்தது, அப்புறம் ஃபார்ட்டி வந்தது, அப்புறம் சிக்ஸ்டி வந்தது, இப்போ எயிட்டி பர்சன்ட்டு கிணத்துல தண்ணி நிற்கிது.
இல்லை, அதுக்கு மேலே ஒன்று.
அது வந்து இப்போ நாற்பது அடி கிணத்துல வந்து எட்டு அடி கிணறு வந்து கீழே நிற்கிற இடத்துல வந்து பூராமே போய் கையை தொட்டிங்கன்னா கையை கிழிக்கிற அளவுக்கு இந்த ஆலப்பிளக்கல் மாதிரி பாசி பிடிச்சிருக்கும், உப்பு பிடிச்சிருக்கும்.
ம், அதாவது நம்ம அந்த பைப்பில் பார்த்தோமில்லங்க, அந்த உப்பு கிணத்துல பிடிச்சிடுது.
உப்பு டிடிஎஸ் அந்த உப்பு அதில் இருக்கும்.
அதனால் பார்த்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கங்க. அப்புறம் கடைசியாக ஒன்று சொல்லிடுறேன், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற தண்ணியை வச்சு மரங்களை உருவாக்கிருங்க.
ஆக்சிஜன் மீட்டர் இருந்ததுன்னா வச்சே காட்டிடலாம். நேற்று ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாருங்க.
ம்.
அந்த நிழலுக்கு கொண்டு போகும்போது அப்படியே டக்குன்னு ஆக்சிஜன் லெவல் அதிகமாகுது, டெம்பரேச்சர் கம்மியாகுது. வெயிலில் கொண்டு போய் வச்சா ஆக்சிஜன் லெவல் கம்மியாகுதுங்க, டெம்பரேச்சர் அதிகமாகுது.
எந்த ஊருங்க அவர்?
அவர் திருப்பூருங்க.
திருப்பூரில் கீ ரீசன் என்னென்னா ஏசி அதிகமாக மாட்டியிருக்கிறாங்க.
ம்
ஏசி நைட்ரஜன் மட்டும்தான் வெளியிடும், ஆக்சிஜன் விடாது.
ம்
ஆக்சிஜன் பூரா சுவாச்சிரும். அதனால் அந்த டெம்பரேச்சர் மாறத்தான் செய்யும். ஏசிக்கிற ஏரியா கோயம்புத்தூர் எல்லா ஏரியாலேயும் அந்த டெம்பரேச்சர் கண்டிப்பாக மாறப்படும்.
ம் ம்
நீங்கள் மரம் வந்து ஆக்சிஜன் உடையில்லை, நைட்டுக்கு அதை சுவாச்சிரும்.
ம்
ஆக்சிஜன் பத்தாதனால நம்ம எப்படி இப்போ ஹைப்ரிட் பொருள்களை சாப்பிட்டு சாப்பிட்டு மரம் பெருசாகிற அந்த நம்ம பெருசாகிற அதே மாதிரி ஏசி மாட்டினா மரம் பல விழுந்து போயிடும்.
வலு விழுந்துரு, எல்லாம் போயிரு. அதனால் போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், வெயில் அடிக்குதுன்னா ஏசி மாட்டிக்கிறது வந்து அறிவுங்க, மரம் வைக்கணும்னு நினைக்கிறது வந்து ஞானம் இல்லைங்களா? இப்போ நீங்கள்லாம் மரம் வச்சுக்கிறீங்க, எத்தனை வருஷம் ஆச்சு அத்தி மரம் காய்க்கிறதுக்கு?
அத்தி மரங்க பத்து வருஷம் ஆயிடுச்சு, பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
இல்லை பத் பன்னெண்டு வருஷம் வச்சாச்சுங்க.
ஆ
அந்த மரமாகிறதுக்கே மூணு நாலு வருஷம் ஆகுது.
ஆ அதாயிரம் ஆயிரம்.
அது அது வரைக்கும் டைம் வெயிட் பண்ண முடியாதுல்ல. அதனால் ஞானத்தில் இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன். இப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பதில் என்ன நடக்கும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து முடிவு பண்ணி அதுக்குண்டான வேலை செய்கிறது தான் ஞானமுங்க. திடீர் திடீர்னு அன்னன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாகவெல்லாம் கிடைக்காது. அதனால் வந்து கொஞ்சம் இருக்கிற நிலத்துலையுமே இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் இருந்தாலும் நாட்டு மரமாக வச்சு வளர்த்து விட்ருங்க. உங்கள் பேரன் பேத்தி வரை காப்பாற்றுமுங்க. நன்றி, வணக்கம். நன்றி இவங்க. ம்.